எப்பவுமே நாம் தமிழர் கட்சி கூட்டங்களுக்கு வந்தால் நமக்கு பேசுறதுக்கே வாய் வராது. ஏன்னு சொன்னீங்கன்னா தம்பிமார்கள் அந்தளவுக்கு வச்சு காசு காசுன்னு காசுறாங்க. நம்ம சாட்டை துரைமுருகன் கூட இத்தனை நாளாக யூடியூப்பில் தான் நாங்கள் விவாதம்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பேசின பேச்சை பார்க்கும்போது அதிர்ச்சியாகவே இருக்குது. இதுதான் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அலர்ஜியாகவும் இருக்குது. ஏன்னா இது போன்ற ஒரு பேச்சுக்கள், மிகப்பெரிய எழுச்சி மிகு பேச்சுக்கள், ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தில் அடிக்கடி சில பல இலைகள் உதிரும். அதேமாரி இந்த கட்சியிலேருந்து சில பல பேர் ஒதுங்கி போனாலும் புது புதுசாக வந்து மிகப்பெரிய ஒரு இலக்குகளை அடைவதற்கான ஒரு ஆரம்பமாக இந்த நாம் க நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த பேச்சாளர்களை பார்க்குறேன் நான். ஏற்கனவே கார்த்திக்கும் சரி எல்லாரும் சரி அந்த அளவுக்கு பேசுவாங்க. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுடைய அரசியல் ஆசான் பழனி பாபாவுடைய நினைவேந்தல் கூட்டம் மண்ணடியில் நடத்தினார். அப்போது உமாயூன் கபீர் வந்து ரொம்ப வேதனைப்பட்டார். இந்த இஸ்லாமிய சமூகம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்கலை ஆதரிக்கலைன்னு. அன்னைக்கு நான் அவர்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், நிச்சயம் இந்த சமூகம் உங்கள் பின்னாடி நிற்கும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து பாபாவினுடைய மாணவர்கள் என்ற அடிப்படை எவ்வளோ எதிர்ப்புகள். நேற்று அண்ணன் வந்து அழகாக பாபாவுடைய நினைவேந்தல் நடத்திட்டு புரட்சியாளர் பழனி பாபாவை பற்றி அவ்வளோ உயர்வாக பேசியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்தா அதிர்ச்சி. ஆனால் காலையிலேருந்து பார்க்குற ஒரு இரநூறுக்கு மேலே அந்த புதிய தலைமுறையுடைய அந்த இதுவை அனுப்பிட்டே இருக்கான். எல்லாரும் அனுப்புகிறான், திமுககாரன், திகாக்காரன், எங் யா வேற யாரும் இல்லை. சத்தியமாக எங்கள் சமூகத்தை சேர்ந்தவன் தான் என்கிட்ட அனுப்புகிறான், வேற யாரும் மற்றவங்க அனுப்பலை. ஏன்னு சொன்னால் நீ ஆதரிக்காத, சீமானை ஆதரிக்காத, அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படி. ஏண்டா நல்ல ஒரு சிந்தனை. ஏன்னா எங்களுக்கு அரசியல் ஆசான் பழனி பாபா நிறைய பாடமே கற்றுக் கொடுத்துருக்காரு. திராவிடத்தை வேண்டுமானால் ஆரியம் அங்கீகரிக்கும், தமிழ் தேசியத்தை என்னைக்குமே அங்கீகரிக்காது என்று. அப்படி இருக்கும்போது அண்ணன் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து அரசியல் நடத்துகின்றார் என்றால் நிச்சயமாக அதை ஆரியம் ஆதரிக்காது, அரவணைக்காது. இந்த அடிப்படை எனக்கு தெரிஞ்சதுனால்தான் நான் உறுதியாக இருந்தேன். அதனால தான் என்ன பண்ணோம், இன்றைக்கி கிளம்பி வந்தோம். நாங்கள் பகிரங்கமாக இன்றைக்கி முதல் முறையாக வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கோம். ஒரு காலம் வரும், நிச்சயமாக எங்கள் சமூகம் உங்களுக்கு பின்னாடி நிற்கும். அது சும்மா ஒரு வார்த்தை இல்லை, எப்போவுமே அப்படி தான். நான் தான் பிள்ளைய ஒரு ஆரம்பித்து வைப்பேன், அதன் பிறகு என் சமூகம் எல்லா விஷயத்துக்குமே, சிறைவாசிகள் விடுதலையாக இருக்கட்டும் அல்ல எல்லா விஷயத்தையும் நாங்கள் தான் முதல்ல ஆரம்பிப்போம். அதன் பிறகு நாங்கள் இருக்கிற இடம் இல்லாமல் போயிடுவோம்.
ஆனால் இந்த சமூகத்தினுடைய அத்தனை அமைப்புகளும் இந்த சமூகமும் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி நிற்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக நம்முடைய சகோதரி வந்து இங்கே வந்து நின்று இருக்காங்க. ஏன்னா எதிர்த்தரப்பில் வேறு யாருமே போட்டி இல்லை. அரசியல் கட்சினா திமுக மட்டும்தான். அதுவும் அவங்க வந்து கொள்கை கோட்பாடு அடிப்படையில் ஓட்டு வாங்கணுன்ற அடிப்படையில் அவங்ககிட்ட நோட்டு நிறைய பாக்கெட்டில் இருக்குது, அதை கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க. நிச்சயமாக அவங்க கொள்கை அடிப்படையில் ஓட்டு கேட்டாங்கன்னா சகோதரி வெற்றி பெறுவது நூறு சத நூறு சதவீதம் உண்மை. ஆகையினால நிச்சயமாக எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக நிற்கும். ஏன் சொன்னீங்கன்னா யதார்த்தமான பேச்சுக்கள், அண்ணன் சீமான் கிட்ட வந்து யதார்த்தமான பேச்சுகள், மனசில் அதாவது உள்ள ஒன்று வெளியே ஒன்று வச்சுக்கிட்டு இல்லை. திமுக மாதிரி சூழ்ச்சிகரமான அரசியல் அண்ணன் சீமான் எடுக்கவில்லை. நான் பார்த்துட்டு வரேன் நீண்ட காலமாக அவருடைய பேச்சுக்கள், அவருடைய விவாதங்கள், அவருடைய வாதங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் யதார்த்தமாக வச்சு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். அது முகத்துதிக்காகலாம் இல்லை. அது நாளைக்கு மீடியாக்காரன் என்ன சொல்லுவான், அல்லது இதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க, இதை கேள்வி எழுப்பாங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல. எஸ்ன்னா எஸ்ன்னு நோன்னா நோ. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இப்போ பத்திரிக்காரனை கண்டாவே ஓடக்கூடிய தலைவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நிறைய பேர் இருக்காங்க. சமீபத்தில் கூட ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்க, இது வரையும் பத்திரிகையாளரே சந்திக்கல. ஆனால் அடுத்த முதல்வர் நான் தான் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் இருக்கும்போது இன்னைக்கு செய்தியாளர் கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன நீ கேள்டா நீ கேள்டா நீ கேள்டா அப்படின்னு சொல்லி பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு நபர்ன்னு சொன்னால் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவருடைய கட்சி சார்பாக சகோதரிக்கு வெற்றி பெற செய்ய கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
தமிழீழத்தில் நடைபெற்ற இனப்படுகொலையை தடுக்க தன் உயிரை கொடுத்து போராடிய.